நண்பர்களே, இங்கே பாருங்கள், இந்த வியூவை பாருங்கள். இது கோயம்புத்தூர்ல ஆனைக்கட்டி பக்கத்தில் பா கேரளா போகிற வழியில், பாலக்காடு தா போகிற வழியில் ஒரு ரெசார்ட்டு. அதுக்குள்ளே ஒரு சிவன் வச்சுருக்காங்க. இந்த சாமி வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள். இங்கே தான் உட்காந்து தியானம் பண்ணால் நல்ல ஒரு அக்ம நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குது, பாசிட்டிவ் வைப்ரேஷன். பாருங்கள், மலை மலை ஓட்டுன மாதிரி கீழே சிவன், அமைதியான ஒரு இயற்கையான ஒரு சூழ்நிலை பாருங்கள். இந்த இடத்த வந்து கண்கொள்ளா காட்சி. இந்த இடத்த வந்து நீங்கள் பாருங்கள். தியானம் பண்ண ஏற்ற இடம். மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்கலாம். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது, மன அழுத்தம் ஏற்படாது. மனசை பீஸ்ஃபுல்லாக வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கலாம். பாருங்கள், இது எங்கே இருக்குன்னா ஆனைக்கட்டை தாண்டி பாலக்காடு போகிற வழியில், கேரளா பாலக்காடு போகிற வழியில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம். நன்றி, வணக்கம்.